நாளை சீமான் வீடு முற்றுகை. சீமான் உள்ளது தானே சொல்லியிருக்காரு. இனிமேல் பெரியார்னா பெருசாக ஒன்றும் நினைக்க மாட்டோம், முடிஞ்சது. சீமான் வெட்ட வெளியில் போட்டுத்தான் போட்டார் பாரு குண்டு. பெரியார்னா இப்போ சும்மா சிம்பிள் ஆகிப்போச்சு. எங்கள் மண்ணில் காமராஜர், வஉசி, கக்கன், தீரன் சின்னமலை, வேலுநாச்சியார் மண் இது. பெரியார் மண் இல்லை இது. திராவிடர்கள் ஆந்திராவிலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் நம் மாநிலத்தில் அடைக்கலம் செய்து கொண்டு நம்மளை ஆட்சி செய்கிறார்கள். இலங்கையிலே சிங்களம் தமிழர்களை ஒரு சனியும் சகட மாதிரி அச்சுறுத்தல் பண்ணுறது மாதிரி தமிழர் நிலத்தில் இங்கே திராவிடர் ஒரு சனி இருக்குது. இந்த ரெண்டு சனியையும் உறுதியாக தமிழ் தேசியம் பிசிறு போல தட்டி எரிஞ்சிரும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம்தான் ஆட்சி பிடிக்க போவது. வெட்ட வெளிச்சத்தில் ஒரு நாள் வரும். உண்மையாக இந்த நிலத்தில் திராவிடன் துண்டகானம் துணியகானம் என்று ராஜபக்ச போனது போல இலங்கையில் இங்கேயும் திராவிடர்கள் ஓடிவிடுவார்கள்.